இதயத்தில்தான் பரமன் குடியிருப்பார். ஒரே ஒரு நாற்காலியில் இரண்டு பேர் உட்கார வேண்டும். இரண்டு பேருமே நாற்காலியில் நான் தான் உட்கார வேண்டும் என்று முந்திக் கொண்டு சென்றால் அது இசை நாற்காலி என்னும் போட்டியாக அல்லவா ஆகிவிடும். ஒரு நாற்காலியில் இருவர் ஒரே நேரத்தில் உட்காரவும் முடியாது. நீங்கள் முதலில் உட்காருங்கள் என்று நாம் அடுத்தவருக்கு விட்டு கொடுத்தால் உடனடியே அவரும் பரவாயில்லை, நீங்கள் முதலில் உட்காருங்கள் என்று நமக்கு விட்டு கொடுப்பார். அப்போது போட்டி என்ற சொல்லுக்கே இடம் இருக்காது. பணிவு உள்ளவர்கள் எப்போதும் சுயநலம் இல்லாதவர்களாகவே இருப்பார்கள். மற்றவர்கள் மீது அக்கறையும் கருணையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். மற்றவர்கள் முன்னேறுவதற்கு உறுதுணையாக இருப்பார்கள். அனைத்து துறைகளிலும் தலைமைத்துவத்தில் சிறந்து விளங்குபவர்கள் இவ்வாறு மற்றவர்களை முன்னேற வைத்து தாங்கள் பின்னணியில் முதுகெலும்பாக திகழ்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. மற்றவர்களை முன்னேற்ற வேண்டும் என்று பொதுநலமே இவர்களுக்கு பெயரையும் புகழையும் தானாக கொண்டு வருகிறது. நீங்கள் முதலில் என்று மற்றவர்களுக்கு வழிவிடும் உயர்ந்த பண்பு இவர்களிடம் வெளிப்படையாகவே தென்படுகிறது. மற்றவர்களுக்கு முதலில் விட்டு கொடுப்பது மற்றவர்களுக்கு அஞ்சுவது அல்ல, மற்றவர்களுக்கு அடிமையாக இருப்பது என்று கூட நம்மில் சிலர் நினைப்பதுண்டு. இது சரியல்ல. மரம் ஒன்று நிறைய கனிகளை தாங்கிக் கொண்டிருக்கும் காலங்களில் அனைவருக்கும் வளைந்து கொடுக்கிறது. பழங்களை பறிப்பவர்களும் சுலபமாக கிளையை வளைத்து பழங்களை பறித்து கொள்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தன்மீது கல்லை எறிபவர்களுக்கும் கட்டையை வீசுபவர்களுக்கும் கூட பிரதிபலனாக மரமானது கனிகளைத்தான் கொடுக்கிறது. தனக்கு கீழே நிற்பவர்களுக்கு நிழலை கூட கொடுக்கிறது. சாதாரண மரம் எவ்வளவு பெரிய பண்பை நமக்கு உணர்த்துகிறது, எவ்வளவு பெரிய பாடத்தை நமக்கு புகட்டுகிறது. பேருந்தில் நாம் பிரயாணம் செய்கிறோம். வயதான ஒரு முதியவர் உட்கார இடமின்றி தடுமாறியவாறே நின்று கொண்டிருக்கிறார். அப்போது நமது இருக்கையை அவருக்கு விட்டு கொடுத்தால் அவர் எவ்வளவு சந்தோஷப்படுவார். மனம் குளிர்ந்து இதயபூர்வமாக நம்மை ஆசீர்வதிக்கவும் செய்வாரே. அவருடைய முகத்தில் தோன்றும் மலர்ச்சி நமக்கு கூட திருப்தியையும் மகிழ்ச்சியையும் அளிக்குமே. பணிவாக இருப்பவர்களை கண்டு பரமன் கூட பணிந்து பக்கத்தில் வருவாரே.
சிந்தனை துளி. மழை நீர் உயரமான மலைப்பகுதிகளில் தேங்கி நிற்காது. தாழ்வான பள்ளங்களை நோக்கித்தான் பாயும். பிறகு ஆறாக மாறி ஊருக்கெல்லாம் நன்மை பயக்கும்.